அல்லிநகரம் 5வது வார்டில் 7ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து மாத விழா நடந்தது. ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு தேனி அல்லிநகரம் 5வது வார்டில் செயல்பட்டு வரும் மைய எண் 1ல் அங்கன்வாடி மையத்தில் குழந்தையின் வளர்ச்சி திட்ட அலுவலர் சித்ரா, அங்கன்வாடி பணியாளர் பரிதா மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் உள்ளிட்டோர் குழந்தைகள் வளர்ச்சி குறித்து கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன உணவு வகைகள் எவ்வாறு உண்ண வேண்டும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். முன்னதாக ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு வளாகத்தில் மரக்கன்றுகளும் நடப்பட்டது.